இப்போ அது அந்த பின்னாடி இருக்கிற மூட்டையெல்லாம் வந்து நீங்க கலெக்ட் பண்ணதா?
ஆமா.
ஓ, இப்போ அது என்ன பண்ணணும்?
அதெல்லாம் கடையில விற்கணும். கடையில கொடுத்து வந்து வரீங்களா அங்க?
ம்.
போய் இதெல்லாம் தனித்தனியா பொறுக்கி மூட்டை கட்டணும்.
வா, இப்போ இது எல்லாமே வாட்டர் கேனா?
ஆமாய்யா, இதெல்லாம் தனியா வாட்டர் can. இதெல்லாம் வாரி போட்டு மூட்டை கட்டி போடணும்.
வாட்டர் can தனியா பிரிக்கணுமா?
ஆமா. இதெல்லாம் தனியா பிரிக்கணும். பிளாஸ்டிக் அதெல்லாம் தனியா பிரிக்கணும். அந்த வந்து அந்த பீர் டப்பா அந்த மாதிரி எல்லாம் தனியா, அந்த சாப்பாட்டு அந்த இது அதெல்லாம் தனியா, அந்த இரும்பு டப்பாங்கெல்லாம் தனித்தனியா.
ஓ, தனித்தனியா பிரிச்சு ஒவ்வொன்றும் ஒரு ஒரு ரேட் இல்ல?
ஆமாய்யா. அந்த வந்து இந்த தகர டப்பாலாம் கிலோ வந்து 10 ரூபாய். இது வந்து கிலோ வந்து எவ்வளவு சொன்னாங்க?
பிளாஸ்டிக்கா?
வாட்டர் can வந்து 12 ரூபாய். 12 ரூபாய். பிளாஸ்டிக் வந்து 13 ரூபாய் கிலோ.
இரும்பு?
இரும்பு தான் வந்து 17 ரூபாய் என்னமோ சொன்னாங்க. நம்ம இந்த குப்பையிலெல்லாம் இரும்பெல்லாம் கிடைக்காது.
இந்த மாதிரி தான் கிடைக்கும். இரும்பெல்லாம் போட மாட்டாங்கல்ல குப்பையில அவ்வளவு சீக்கிரம்.
இந்த மாதிரி வாட்டர் can, இந்த மாதிரி பை தீர்ந்து போச்சு. இதெல்லாம் தனித்தனியா பொறுக்கி.
இப்போ இவ்வளவு பெரிய மூட்டை வண்டியில வச்சு எடுத்துன்னு போகணும் கடைக்கு இல்ல?
ஆமா, என் வண்டி இருக்குது இல்லையா? என் வண்டியில வந்து ஒன்னு, ரெண்டு, மூணு, நாலு மூட்டை, ஒரு ஆறு மூட்டை உக்கர வச்சு கயிறு போட்டு கட்டிட்டு ஓட்டிட்டு போவேன். ஓட்டிட்டு போய் கைலாங்கடையில போட்டுட்டு வருவேன்.
வண்டி ரொம்ப பிரச்சனை பண்ணுச்சு, பரவாயில்லையா இப்போ?
என்ன செய்யல, இப்ப வந்து ஆக்சிலேட்டர் ஒயர் உடஞ்சி கிடக்குது. அது ரெடி பண்ணணும். அது ரெடி பண்றது இங்க கிடைக்காது. ஆக்சிலேட்டர் ஒயர் வந்து கிளாம்பாக்கம் போனாதான் கிடைக்கும்.
சரி, சரி, சரி.
அங்க போய் வாங்கிட்டு வரணும். அங்க போய் வாங்கிட்டு வந்து அந்த ஒயரெல்லாம் செட் பண்ணி அதை வச்சு மூவ் பண்ற ஒயர்.
ஓ, இப்போ நான் கேளம்பாக்கம்.
ஆமா.
சரி.
இப்ப வந்து அந்த ஒயரெல்லாம் நீங்க வாங்கி வந்து கொடுங்க என்ன.
சரி, நான் வாங்கிட்டு வந்து தரேன். நீ இந்த
நான் இப்ப வந்து நாங்க போறேன். உங்ககிட்ட இருக்குதான்னு கேட்டுட்டு நான் கேளம்பாக்கம் போவேன்.
சரி, சரி, சரி.
போயிட்டு வாங்கிட்டு வந்து அந்த ஒயரெல்லாம் போடணும்.
மாத்தணுமா?
ஆமா.
சரி.
அதெல்லாம் மாத்தணும்.
சரி, அது என்ன ஒயர் அது? இப்போ நான் போட்டு எடுத்துட்டு போறேன். நான் கேளம்பாக்கம் வர வழி தான் நான் வாங்கிட்டு வரேன். ஆக்சிலேட்டர் ஒயர் தானே?
ஆமா.
சரி, அதை நான் போட்டு எடுத்துன்னு காட்டுறேன். நான் காட்டுங்க, நான் போட்டு எடுத்துன்னு போறேன். நான் வரும்போது நான் வாங்கிட்டு வரேன்.
இதெல்லாம் பிரிக்கணும். பிரிச்சுட்டு எல்லாம் தனித்தனியா இதுதான் எங்க வேலை.
இதான் வேலையே. ஆனா நேரா இருந்தா பரவாயில்ல, இங்க மரம் எல்லாம் காஞ்சிட்டு இருக்குது.
காஞ்சிச்சு. அதனாலதான் 4 மணிக்கு 5 மணிக்கு வந்து பொறுக்கிறது முடியல. அடிக்கிற வெயில இருந்து தலை சுத்த அப்படியே இசிக்குது.
கஷ்டம்.
அது இதெல்லாம் பரவாயில்ல, வாரி வைக்கிறது. அங்க போனா குப்பை கொட்டி பொறுக்கிட்டு ரொம்ப கஷ்டம் ஐயா. வெயில்ல பரவாயில்லையா, ஏதோ ஒரு நகல்ல உட்காந்து கூட பொறிக்கலாம்.
பொறிக்கலாம்.
மழை நாள் வந்ததா
மழை தான் கஷ்டம், நனையும், அந்த பொருள் நனையும், அதெல்லாம் ரொம்ப கஷ்டம்.
நெஞ்சு கண்ணையும் அது தூக்கி தலையில வச்சு செம்ம வெயிட்டா இருக்கும்.
நனைஞ்சிச்சுனாக்கா.
இந்த மாதிரி ரொம்ப கஷ்டம் இல்ல, கஷ்டத்துலதான் இருந்ததா ஒரு என்ன சொல்ல ஐயா.
சரி, சரி. பார்க்கலாம். கஷ்டப்பட்டா ஏதோ ஒரு வேலை, ஒரு கஷ்டமா இருந்தாலும் ஈஸியா இருந்தாலும் ஒரு வேலை செஞ்சு நம்ம பொழைக்கிறது தான் கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும் உங்களுக்கு. சரி, வேலைக்கே போகாம சில பேர் வீட்லயே இருந்துட்டு சாப்பாடு இல்லை, காசு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. பட் நீங்க உழைக்கிறீங்க, பரவாயில்ல, சந்தோஷம்.
என்ன செய்யலையா, குழந்தை கரை ஏத்துனா நம்மளுக்கு யார் துணைக்கு இருக்கிறாங்க? அதனாலதான் எனக்கு துணை என் பொண்ணு, பொண்ணுக்கு துணை நான். அதனாலக்கு தான் நான் இப்படி கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறேன். இல்லைன்னா இல்ல கஷ்டம் இல்லாம நாங்க எங்கோ ஓடி போயிட்டு இருப்போம்யா. இங்க யாரும் சரியில்லையா, அம்மா அப்பா கூட சரி கிடையாது, யாரும் சரி, செத்து போயில மாதிரி இருந்தோம். இந்த பொண்ணு மூஞ்சினாலதான் இருக்கிறேன். இத்தனை நாள் கூட, இத்தனை காலம் கூட அவனாலதான் நான் இப்போ கிடக்குறேன். திடீர்னு ஒரு வார்த்தை சொன்னேன், என் மனசே நொந்திருச்சையா. என் பொண்ணு சொன்ன.
என்ன சொல்லுச்சு?
ஒரு வாரம் முன்னாடி, ஒரு 2 வாரம் எங்க அப்பா கிட்ட போறேம்மா அப்படின்னு சொல்றேன்.
ஏன் அந்த திடீர்னு அந்த ஆசை வந்துச்சு குழந்தைக்கு?
தெரியலையா, திடீர்னு அவளுக்கு ஒரு ஆசை வந்துச்சு. சரி அமுச்சு விடலான்னு பார்த்தா கூட நம்ம போனை எடுத்தா தானே எதுனா பேசி இட்டுன்னு போய் விடுறதுக்கு. நம்ம மூஞ்சி பாக்குறாங்க, எகிரி எகிரி போயிடுறாங்க அவங்க அம்மா அவங்க அக்கா எல்லாம். நம்ம என்ன பேச முடியும்?
சரி, குழந்தை அட்மிஷன் போட்டு ஒரு வாரம் 10 நாள் அங்க இருக்கட்டுமே. கேட்டு வேற யாரு மூலியமா பேசி பாருங்க, குழந்தை வந்து அங்க இருக்கணும் ஆசைப்படுதுன்னு. ஏன்னா இன்னும் 15-20 நாள் இருக்கு ஸ்கூலு. அட்மிஷன் போட்டாக்கா அடுத்த மாசம் தான். ஏன்னா குழந்தை இருக்கும்போது பாவம் பக்கத்துலயே இருக்காங்க இல்லையா? சரி, அப்பா அப்படின்னு இருக்காங்க கேக்குதுன்னா கொஞ்சம் கூட்டின்னு போய் நீ அப்பா கேக்குது அப்படியா?
பார்க்க மாட்டான் ஐயா. எனக்கு ஒரு மனசு ஒரு தோணுது. ஏன்னா அவன் சரியா பார்ப்பானோ பார்க்க மாட்டானோ யாருக்கு தெரியும். அவனே ஒரு லூசு. ஏன்னா வந்து சுத்திக்கினே இருப்பான், ஏரி குளம் அப்படின்னு. எந்த வீட்டுல அடங்கணுமோ அந்த வீட்டுல போய் நுழைஞ்சிருவான். இந்த குழந்தை கூட்டா எங்க அம்மா நல்லா பாத்துக்குவான், எங்க அக்கா நல்லா பாத்துக்குவான் சொல்லி அவங்க கூட்டம் எல்லாம் விட்டுட்டு போயிடும். எதுக்கு என் குழந்தை அப்பான்னு ஒரு நம்பிக்கை வருது? அப்பான்னு ஒரு நம்பிக்கை வருதுன்னா அந்த குழந்தை அப்பா தான் வச்சிருக்கணும்.
ஆமா ஆமா.
கூட வச்சுக்கணும். வாமா நான் உன்னை நல்லா பாத்துக்கிறேன், வாமா இது.
அப்படின்னு சொல்லணும். ஆனா இவன் பாத்துக்கணும், பாத்துக்க மாட்டானா, யாருக்கு தெரியும்?
ஏன்னா இத்தனை நாள் கேட்டது இல்ல, அது இப்பதான் கேட்டிருக்கா?
ஆமா, இத்தனை வருஷம் கேட்கல, அவ இப்பதான் கேட்டிருக்கிறா. இப்ப என்ன செய்ய முடியும்? நானும் இருக்க மாட்டேன், தூக்கம் வராது. அவ
கூடவே இருந்துட்டு இல்லைனாக்கா அங்கே பாத்துட்டாங்களோ பாக்கலையோ அப்படின்ற மாதிரி அங்கேயே மனசு சுத்திட்டே இருக்கும்.
அது மனசு இருக்குதுங்க.
சரி, கேட்டு பாருங்க. ஒரு கூடயே நீங்களும் போய் கூட இருக்க முடியாதுல்ல?
இல்ல, முடியாது. இப்போ எரிஞ்சு போயிடும்.
சரி. இந்த வண்டி தானா?
அந்தாண்ட நிக்கிற வண்டி.
அங்க நிக்க அந்த வண்டியா? கொஞ்ச நேரம் வெயில தாங்க முடியல. சரி. ஓகே தீபா, வாழ்த்துக்கள். குழந்தைக்கு வந்து சீட்டு கிடைச்சிருக்கு பெரிய ஸ்கூல்ல. நல்லா ஒழுங்கா அனுப்புங்க, லீவு போடாம அனுப்புங்க. நல்லா படிக்கட்டும், படிச்சு பெரிய ஆளா வரணும். ஓகேங்களா? சரி, ரொம்ப நன்றி. வேற எதுனா?
அதான் சொன்னேன் நான்.
நிறைய பேர் வந்து தீபா வந்து
பால் காய்க்க மாட்டேன்.
பால் காசும் போது சொல்லுங்க சொல்லுங்கன்னாங்க. தீபா வந்து சேரீ கட்டணும் சேரீ கட்டணும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இன்னைக்கு வந்து ஸ்கூல் போறதால வந்து சேரீ கட்டிருக்கீங்களா?
சாரி கட்டிருக்கிறோம். ஏன்னா நல்லா தானே போகணும், டீசெண்டா போகணும் இல்ல? அதனால சும்மா ஏதோ என்னால முடிஞ்சது கட்டிக்கிறேன்.
சரி, சேரீ நிறைய இருக்கா? புது சேரீலாம் இருக்கா?
இல்ல. இது ஒண்ணு கொடுத்தாங்க ஒரு அக்கா, இது நல்லா இருக்கு சாப்பிட்டா, அதனாலதான் கட்டிக்கணும்.
சரி.
நான் பால் காய்க்கிறது இதை கட்டி போய் காய்க்கலான்னு பார்த்தேன். பரவாயில்ல, இங்க பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வந்தேன்.
சரி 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 தீபா, ரொம்ப நன்றி, வாழ்த்துக்கள்.